எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் நிகழ்வுகளை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஸ்பான்சர்ஷிப்பும் கண்டிப்பாக பயன்படும். பாமக பாஜக கூட்டணி. பாமகவுக்கு 10 நாடாளுமன்ற தொகுதிகள் கொடுக்கப்பட்டது. அந்த 10 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த வேட்பாளர்கள் அந்த தொகுதிகளுக்கு பலமானவர்களா பலவீனமானவர்களா அப்படின்றது தான் இந்த காணொலியில பேச போறோம். பாமகவுடைய 10 வேட்பாளர்கள் யார் அப்படின்னா, தருமபுரி தொகுதிக்கு அன்னியார் சௌமியா அன்புமணி அவர்களும், சேலம் தொகுதிக்கு அண்ணன் அண்ணாதுரை அவர்களும், அரக்கோணம் தொகுதிக்கு அண்ணன் பாலு அவர்களும், ஆரணி தொகுதிக்கு அண்ணன் கணேஷ்குமார் அவர்களும், கடலூர் தொகுதிக்கு இயக்குனர் அண்ணன் தங்கர்பச்சன் அவர்களும், மயிலாடுதுறை தொகுதிக்கு அண்ணன் மா.க. ஸ்டாலின் அவர்களும், விழுப்புரம் தனி தொகுதிக்கு அண்ணன் முரளிசங்கர் அவர்களும், திண்டுக்கல் தொகுதிக்கு பொருளாளர் திலகபாமா அவர்களும், காஞ்சிபுரம் தனி தொகுதிக்கு ஜோதி அவர்களும், கள்ளக்குறிச்சி தொகுதிக்கு தேவதாஸ் உடையார் அவர்களும், ஆக மொத்தம் 10 வேட்பாளர்கள் இங்க பாமகவால அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுல மிகப்பெரிய ஒரு சமூக நீதி கொள்கையை பாமக கடைபிடிச்சிருக்கு. மகளிருக்கான 33% அப்படின்னு சொல்லப்படும் அந்த சதவீதத்தை இங்கேயும் பாமக தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா கடைபிடிச்சிருக்காங்க. அவர்கள் வாங்கிய 10 சீட்டுல 3 பெண்மணிகளை வந்து பார்த்தீங்கன்னா நிற்க வச்சிருக்கிறாங்க. 2 பொது தொகுதி, 1 தனி தொகுதி. தனி தொகுதியில ஜோதி அவர்களும், பொது தொகுதியில தருமபுரிக்கு சௌமியா அன்புமணி அவர்களும், திண்டுக்கல்லுக்கு திலகபாமா அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுடைய மகளிர் அந்த சமூக நீதியை பாமக இந்த தேர்தலில் அளவா வந்து பார்த்தீங்கன்னா கடைபிடிச்சிருக்காங்க. அதே போல 2 தனி தொகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி 2 பட்டியல் சமூக வேட்பாளர்களுக்கும் தங்களுடைய சமூக நீதியை வந்து பார்த்தீங்கன்னா பாமக ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. சரி, பாமக வந்து 10 வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. இதனால பாமக கண்டிப்பா வெற்றி பெறுமா அப்படின்றது தான் நம்மளுடைய மிகப்பெரிய கேள்வி. சரி, என்னென்ன தொகுதிகள் அப்படின்னா தர்மபுரி சௌமியா அன்புமணி அவர்கள். தர்மபுரியை பொறுத்த வரைக்கும் பாமகவோட கோட்டை அப்படின்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அது சொல்லிட்டா மட்டும் போதாது, நாம களத்துல இறங்கி வேலை செஞ்சா மட்டும்தான் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை நாம தேடி கொடுக்க முடியும். கண்டிப்பாக நம்மளுடைய பலம் வாய்ந்த தொகுதியாக தர்மபுரி இருந்தாலும் நாம களத்துல இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக 100% பாமக தான் தர்மபுரி தொகுதியில வரும். அடுத்ததா சேலம் தொகுதி. சேலத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணன் அண்ணாதுரை, இது பல பேருக்கு தெரியல அப்படின்னா இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையே சட்டமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிச்ச ஒரு உன்னதமான சட்டமன்ற உறுப்பினர். அப்படியாப்பட்ட ஒரு அண்ணாரை சேலம் தொகுதிக்கு பாமக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக களத்தில் இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் வேலை செஞ்சா நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் தொகுதியோட எம்பியாக வந்து பார்த்தீங்கன்னா திகழுவோம். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்ததா அரக்கோணம் அண்ணன் வக்கீல் பாலு அவர்கள். நாம சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் பாலு அவர்களை பாட்டாளி சொந்தங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. கண்டிப்பாக அரக்கோணத்துல நாம 100% வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்திட்டோம் அப்படின்னு உறுதியா சொல்ல முடியும். அடுத்ததா கடலூர் தொகுதி. இதுதான் மிகப்பெரிய ட்விஸ்டே. இயக்குனர் தங்கர் பச்சனை வந்து பார்த்தீங்கன்னா எம்பியா நிற்க வச்சிருக்கிறாங்க. அண்ணன் தங்கர் பச்சான் அவர்கள் வந்து இங்க இருக்கிற அரசியலும் அரசியல் செய்யும் விளையாட்டுகளும் பல மேடைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா தோலுரிச்சி பேசியிருக்கிறாரு. அப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனிதரை கடலூர் தொகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து யார் எதிரில் நின்னாலும் அண்ணன் தங்கர் பச்சான் அவர்கள் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப் காம்படிஷனை கொடுப்பார் அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியுது. இறங்கி வேலை செஞ்சோம் அப்படின்னா கடலூரும் நமக்கு தான். அடுத்தது ஆரணி. ஆரணி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள். ஆரணி அவருடைய சொந்த ஊரு வந்தவாசி பக்கம் தானே, சொந்த ஊர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆரணி தொகுதியை இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி சொந்தங்களும் எல்லாருமே வேலை செஞ்சோம் அப்படின்னா ஆரணி தொகுதியும் நம்மளுடைய கைவசம்தான் வந்து நிற்கும், என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதே போல மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் மா.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நாம இறங்கி வேலை செஞ்சோம் அப்படின்னா மயிலாடுதுறையும் பாமக வெற்றி பெறுவதற்கான அனைத்து சாத்தியங்களும் உண்டு. கள்ளக்குறிச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா உடையார் சமூகத்தவர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. எல்லா கட்சியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா உடையார் சமூகத்தை சார்ந்தவர்களை தான் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் பாமகவும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தேவதாஸ் உடையார்களை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பா ஒரு டஃப் காம்படிஷன் கள்ளக்குறிச்சியிலையும் பாமக கொடுக்கும் அப்படின்னு உறுதியா சொல்ல முடியும். அடுத்ததா தனித்தொகுதி அண்ணன் முரளி சங்கர் விழுப்புரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நின்று இருக்கிறாரு. கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் வந்தவாசியில் நின்னாரு. தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் தொகுதிக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. கண்டிப்பா மேல்பாதி சம்பவத்தை ஒவ்வொரு வன்னியர்களும் நினைவு கூர்ந்து இருக்கணும். அப்படியாப்பட்ட ஒரு நினைவு அனைத்து வன்னியர்களுக்கும் இருந்தா கண்டிப்பா நாம பாமகவுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். அனைத்து கட்சி வன்னியர்களும் தாய் திரௌபதியோடைய கோயிலை இழுத்து பூட்டின யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு தரக்கூடாது. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பாமகவை மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை விழுப்புரத்துல எடுத்துட்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு அனைத்து வன்னியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். விழுப்புரம் தொகுதியும் நமக்கான தொகுதியா சொல்ல முடியும். அடுத்ததா காஞ்சிபுரம் தனி தொகுதி, ஜோதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கிறாங்க. பலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகமான முகம்தான். ஆனா பாட்டாளி சொந்தங்களுக்கு அவர்களை பற்றி தெரியாம இருக்கலாம், தெரிஞ்சுக்குங்க. ஜோதி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல மிகப்பெரிய ஒரு டஃப்பான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிஷனை கொடுப்பாங்க. தனி தொகுதி. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும் அப்படின்னா இந்த தொகுதியில வன்னியருடைய வாக்கு சதவீதம் மிக மிக பெருசு. அதுவும் முக்கியமா வன்னியர்களுடைய பாமகவுடைய வாக்கு வங்கி காஞ்சிபுரத்துல அதிகம். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற தனி தொகுதியும் நம்மளால வெற்றி பெற முடியும். கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா திலகபாமா அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே நின்னாங்க. தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நின்று இருக்கிறாங்க. அங்க எப்படியாப்பட்ட ஒரு வெற்றி வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியாது. திண்டுக்கல்லை பொறுத்த வரைக்கும் நாம களத்துல இறங்கி வேலை செஞ்சா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு, தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. திண்டுக்கல்லை நம்மளால உறுதியா சொல்ல முடியாது. தருமபுரி, சேலம், அரக்கோணம், கடலூர், ஆரணி, மயிலாடுதுறை தனித்தொகுதியா சொல்லப்படுகின்ற விழுப்புரம், காஞ்சிபுரம், அப்புறம் கள்ளக்குறிச்சி, இந்த 9 தொகுதிகளில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய வாக்கு வங்கியும் வன்னியர்களுடைய வாக்கு வங்கியும் மிக பெருசு. அனைத்து வன்னியர்களும் சரியான நேர் திசையில பயணப்பட்டு கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கூட்டணியாக சொல்லப்படும் மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்க பிரதமராகவும் நாம 9 தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறணும் அப்படின்ற சிந்தனையோட அனைத்து வன்னியர்களும் உழைக்கணும், அனைத்து வன்னியர்களும் வாக்கு செலுத்தணும் அப்படின்னு இந்த தொகுதிகளுக்கு அனைத்து பாட்டாளி சொந்தங்களுக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். மிக பலமான தொகுதிகளை பாமக வாங்கியிருக்காங்க, பலமான வேட்பாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக நாம வெற்றியை அடைந்தே தீர்வோம், களத்தில் இறங்கி வேலை செய்வோம் அப்படின்ற ஒரு துணிச்சலோட அனைத்து பாட்டாளி சொந்தங்களும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் அடிச்சு நொறுக்குவோம். கண்டிப்பா வந்து நாம மிகப்பெரிய ஒரு வெற்றியை பாமகவுக்கு ஈட்டி தருவோம். கண்டிப்பா நமக்கான அனைத்து விஷயங்களும் இந்த தேர்தலில் தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா புலப்பட்டுரும். கண்டிப்பா ஒற்றுமையா யோசிங்க, ஒற்றுமையா சிந்தனை செய்யுங்க, ஒற்றுமையோடு வந்து பார்த்தீங்கன்னா நாம வாக்கு செலுத்தி நமக்கான அரசியலை மிகப்பெரிய பலம் பொருந்திய அரசியலாக மாற்றுவதற்கான அனைத்து விஷயங்களையும் செய்யுங்க அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். புரியுதுங்களா? மிக பலமான தொகுதிகள் தான் நம்ம வாங்கியிருக்கோம். திண்டுக்கலை தவிர்த்து மீதி 9 தொகுதிகளும் வன்னியர்கள் அதிகப்படியாக இருக்கிற தொகுதிகள் தான். வன்னியர்கள் நீங்க தான் முடிவு பண்ணணும். புரியுதுங்களா? நீங்க தான் வாக்கு போடணும், நீங்க தான் முடிவு பண்ணணும். என்ன முடிவு எடுக்கிறீங்க அப்படின்றத வெற்றிக்கான முடிவை வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து வன்னியர்களும் எடுங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். அதே போல அனைத்து கட்சிகள் இருக்கிற வன்னிய வேட்பாளர்கள் யார் யார் அப்படின்ற விஷயத்தையும் நான் ஒரு தனி காணொலியாக பதிவு செய்ய யோசிச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பாக பதிவு செய்வேன். அனைத்து வன்னியர்களும் அதையும் பார்த்து நமக்கான அரசியலை தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். டாடா, பபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.